அம்மா அப்பா இல்லைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு எங்க போனாலும் ராத்திரி வீட்டுக்கு வர வேண்டாம் என்ன தீபா இது ராத்திரி வீட்டுக்கே வரலையே நான் பயந்து போயிட்டேன் உன் மொபைல் என்னாச்சு சுவிச் ஆஃப்ல இருந்தது அது மொபைல் ரிப்பேர் ஆயிடுச்சு அதோட பார்ட்டி முடிய லேட் ஆயிடுச்சா அதான் நீதா வீட்லயே தங்கிட்டேன் அங்கிள் இவர்தான் நீதாவோட பிரதர் ஆகாஷ் ஆகாஷ் மீட் மை அங்கிள் ஹாய் ஆகாஷ் நீதா அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவா நீ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரல ஆமா ஆகாஷ் நான் சின்ன வயசுல இருந்து என் அங்கிள் கூட தான் இருக்க என்னை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டாரு என்னோட அஞ்சு வயசுல என்னோட அம்மா அப்பா ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அன்னில இருந்து இன்னி வரைக்கும் என்னோட அம்மா அப்பா இவர் தான் என்ன தீபா இது போதும் விடு பழைய விஷயங்களை எதுக்காக பேசிக்கிட்டு இருக்க ஓகே ஆகாஷ் அப்புறம் உங்க அப்பாவோட உடம்பு இப்ப எப்படி இருக்கு ஏதாவது சொல்லு

எனக்கும் அத பத்தி தெரியாது அங்கி இது புது ட்ரீட்மெண்ட் ஜாகிங் தருப்பு அப்பா வச்சு தான் டெஸ்ட் பண்றாங்களா அப்ப ஓகே நான் கிளம்புறேன் அங்கல் அப்பா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போனோம் ஓகே அங்க குள் நான் ஆகாஷை வழியிட்டு வரேன் ஆகாஷ் ஆகாஷ் ஒரு நிமிஷம் இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயா இருக்கியா ஈவினிங் ஒரு மீட்டிங் இருக்கு மீட்டிங் தானே ஓகே இன்னைக்கு எனக்காக நீ அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ற ஏ ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் நீ வந்தே நான் மீட் பண்ற எட்டு மணிக்கு காபி ஷாப்ல உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் பாய் பாய்